அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு, நல்லா வளர்ந்த நிலையில் உள்ள தென்னை மரங்களோட இந்த தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து இது போல் ப்ராப்பர்ட்டிஸை தென்னை மரங்கள், தென்னை தோப்போடு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கேட்டிருக்கீங்க. மதுரை மாவட்டம் சோழவந்தான்லேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தமாகவே வந்து ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. குறைவான ஏக்கரோட தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு இருக்குது. நூற்றி முப்பது தென்னை மரங்கள், வளர்ந்த தென்னை மரங்கள் இருக்குது. நெல்லி, சப்போட்டா, ஆப்பிள் மரம்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. பலா மரங்களும் வந்துட்டு இருக்குது. ஒன்றரை ஏக்கருக்கு பக்கம் வந்துட்டு பட்டா உண்டுன்ட்டும் சொல்லியிருக்காங்க. இபி கனெக்ஷன் ஃபுல்லாக பைப்லைன் கனெக்ஷனும் வந்துட்டு இருக்குது. இந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டோட மொத்த விலையும் வந்து தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. மதுரை மாவட்டம் சோழவந்தான் ஏரியாவில், சோழவந்தான்லேருந்து சரியாக ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு காய்ப்பு கொடுக்கக்கூடிய தென்னை மரங்களோடு இருக்குது. வளர்ந்த தென்னை மரங்களும் இருக்குது. ஓரளவுக்கு வந்துட்டு வச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷமான தென்னை மரங்களும் வந்துட்டு இருக்குது. இளநீர் காய்கள் நிறைய வந்துட்டு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் வந்துட்டு இந்த ஏரியாவில் வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தாலும் கூட அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா வேறு ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தாலும் சொல்லுவாங்க. கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு வீடியோவில் நம்பர் கொடுத்துருப்பேன். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.